Therinchukkalaam Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி என்னென்னா புதிய கற்கால மக்களுடைய வாழ்க்கை நிலை தான். புதிய கற்கால மனிதருடைய வாழ்க்கையை பார்த்தோன்னா பழைய கற்கால மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை நிலையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டதாகவும் கொஞ்சம் வேறுபட்டதாகவும் மேம்பட்டதாகவும் காணப்படுது. இந்த மாற்றம் உடனே நடந்தரல, படிப்படியாக தான் இந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. கடினமான பாறை கற்களை வச்சு பயன்படுத்தின பழைய கற்கால மக்கள்கிட்ட இருந்து புதிய கற்கால மக்கள் கொஞ்சம் மாறுபட்டு காணப்படுறாங்க. ஏன்னா இவங்க மென்மையான படிக்கற்களை, பாறை கற்களை கருவியாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் இவங்க புதிய கற்கால மனிதர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த கருவிகளை எல்லாம் அவங்க ரொம்ப கூர்மையாகவும் பளபளப்பாகவும் வச்சுருக்காங்க. பழைய கற்கால மக்களை போல் இவங்க இடம் விட்டு இடம் பெயர்ந்து வாழ்க்கை முறையை வாழலை, ஒரே இடத்துல தங்கியிருந்து வாழ ஆரம்பித்தாங்க. இந்த கற்கால மனிதர்கள், அதாவது புதிய கற்கால மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக தான் வாழ்ந்தாங்க. எந்த வேலையை செஞ்சாலும் கூட்டமாகவே சேர்ந்தே அந்த வேலைகளை செஞ்சாங்க. இந்த கூட்டு வாழ்க்கை முறை தான் அவங்களுக்கு பிற்காலத்தில் இந்த கிராமங்கள் உருவாவதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. புதிய கற்கால மக்கள் குகைகளில் வாழ்வதை கைவிட்டுட்டு களிமண் குடிசைகள், கூரை வீடுகள் இதெல்லாம் அமைச்சு அதில் அவங்க வாழ்கிறாங்க. அது போக வேளாண்மை தொழிலை அவங்க செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த வேளாண்மை தொழிலுக்கு தேவையான விலங்குகளையும் வளர்க்க தொடங்கினாங்க. சமையலுக்கு உரிய மண் பாண்டங்களை தயார் செஞ்சாங்க. பொதுவாக புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லப்படுறது பழைய கற்காலத்தினுடைய ஒரு பரிமாண வளர்ச்சியாகவே இது காணப்படுது. இந்த வளர்ச்சி நிலையில் பெரும்பான்மையான மாற்றங்கள் ஏற்படுத்துது. அந்த மாற்றங்கள் உடனே ஏற்படலை, அதுக்கு ரொம்ப காலம் பிடிச்சிது. வேளாண்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா புதிய கற்கால மக்கள் பயிர் செய்கிறதுல ஆர்வத்தை காட்டினாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா நீர்வளம் மிக்க ஆற்றுப்பகுதியில் அவங்க வாழ்கிறதுக்கு விரும்பினாங்க. அங்கே அவங்க வேளாண்மை தொழிலை முக்கிய தொழிலாக செய்கிறாங்க. அதுபோல் நெல், திணை, காய்கள், கனிகள் இதெல்லாம் பயிரிட்டாங்க. உணவை தேடக்கூடிய கூட்டத்தினராக அவங்க இருந்ததில்லை, உணவை உற்பத்தி செய்கிறவங்களாக அவங்க மாறினாங்க. அதுபோல் விலங்குகளை வளர்க்குறாங்க. அந்த விலங்குகளை தான் சொல்கிறத கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த செயல்பாடுகளை செய்கிறதுக்கு பழக்கி விடுறாங்க. நாய், ஆடு, மாடு, பசு, எருது இது போல் பிராணிகளை அவங்க விரும்பி வளர்க்குறாங்க. இப்போ நாய்களை வேட்டைக்கு பயன்படுத்துறதுக்காக பழக்கி விடுறாங்க. அதுக்காக அந்த பயிற்சியும் அதுக்கு கொடுக்குறாங்க. அதுபோல் ஆடு, மாடு அந்த விலங்குகளை உணவுக்காகவும் வளர்க்குறாங்க. அதுபோல் பொதி சுமக்கிறதுக்கு, அதாவது சுமைகளை சுமந்து செல்வதற்காகவும் அந்த பிராணிகளை வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மண்பாண்டங்கள் செய்கிறதுக்கு அவங்க சக்கரத்தை ஒரு கண்டுபிடிச்சி அதை வந்து பயன்படுத்தி இந்த மண் பொருட்களை அவங்க வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த மண்பாண்டங்கள் செய்கிறதுலேருந்து அவங்களுடைய அந்த கலை நுணுக்கங்கள் வந்து வெளிப்படுவதை நம்ம பார்க்க முடியுது. தமிழகத்தில் வந்து புதிய கற்காலத்தை சேர்ந்த மண்பாண்டங்கள் வந்து திருநெல்வேலி, சேலம், புதுக்கோட்டை, திருச்சி இந்த மாவட்டங்களெல்லாம் இந்த பாத்திரங்கள் வந்து கிடைக்கிது. இதில் வந்து முதுமக்கள் தாழி, தண்ணீர் குவளைகள், விளக்குகள் இதெல்லாம் வந்து இந்த பாத்திரங்கள்லாம் அங்கே கிடைக்கிது. அதனால் இவங்க மண்பாண்ட தொழிலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதுபோல் அந்த கால மக்கள் வந்து நெசவு தொழிலை தெரிஞ்சுக்கிட்டாங்க. தமிழகத்தில் வந்து பருத்தியை வந்து அதிகமாக பயிரிட்டாங்க. அதனால் பருத்தி ஆடைகளை நெய்து அதை அணிஞ்சுக்கிட்டாங்க. பிற்காலத்தில் வந்து அந்த பருத்தி ஆடைகளுக்கு சாயம் பூசக்கூடிய, அதாவது சாயத்தில் முக்கி எடுக்கக்கூடிய வண்ண வண்ண ஆடைகளாக தயாரிக்கக்கூடிய அந்த நுணுக்கங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுபோல் கழுத்தில் போடக்கூடிய அணிகலன்கள், கையில் போடக்கூடிய வளையல், இது போன்ற அணிகலன்களையும் அவங்க வந்து உற்பத்தி செஞ்சு அணிஞ்சு மகிழ்ந்தாங்க. இதுக்காக அவங்க எதை பயன்படுத்தினாங்க அப்படின்னா கிளிஞ்சல்களையும் எலும்பு துண்டுகளையும் பயன்படுத்தினாங்க. அதுபோல் இறந்தவங்களை அடக்கம் செய்யக்கூடிய முறை வந்து புதிய கற்காலத்தில் தான் இருந்தது. ஏன்னா பழைய கற்காலத்தில் வந்து இறந்தவங்கள அப்படியே போட்டுட்டு அவங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. ஆனால் புதிய கற்காலத்தில் இந்த மண் தாளிகள் கண்டுபிடிச்சதுனால அந்த மண் தாளிகளுக்குள்ளே இறந்தவங்களுடைய உடலை அதுக்குள்ளே வச்சு அதில் அவங்க பயன்படுத்தின பொருட்களையும் அதோட உணவுப் பொருளையும் வச்சு புதைக்கக்கூடிய வழக்கம் அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. அந்த புதிய கற்கால மக்கள் வந்து இறந்தவங்கள தெய்வமாக நினச்சி வழிபட்டாங்க. அதுக்கு பின்னாடி சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. இத்துடன் புதிய கற்கால மக்களுடைய வாழ்க்கை பற்றிய செய்திகளை நிறைவு செய்து கொள்வோம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.